ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பக்கத்தில் போகலூருங்கிற கிராமத்தில் ஞானப்பிரகாஷ் ஐயா, தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாஷ் ஐயா அவங்க வழிகாட்டு நேரடி வழிகாட்டுதலில் கூட்டுப்பண்ணை இங்கே வந்து நிறைய நண்பர்கள் ஒரு இருபது முப்பது நண்பர்கள் வந்துட்டு சேர்ந்து வாங்கின ஒரு இடம், ஒரு முப்பது ஏக்கரு. அதில் வந்துட்டு நஞ்சை வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. குழி எடுத்து வரப்பு எடுக்கிறது. வரப்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு அடி உயரத்துக்கு வரப்பு எடுத்திருக்காங்க. அந்த வரப்போட சரிவுகளில் வந்துட்டு வாழை தென்னையெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா சிறப்பாக வந்திருக்கு. தண்ணி ஊற்றாமல் மண்ணை மட்டும் அணைச்சே வந்து வளர்த்து கா காமிச்சிருக்காங்க. ஒரே ஒரு தண்ணி மட்டும் கடுமையான கோடையில் ஒரே ஒரு தண்ணி மட்டும் விட்டுருக்காங்க. இப்போ வந்து ஒன்று அந்த ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன் வாழை பற்றி. ஒரு வருட பதினோரு மாதங்களில் தார் விட்டுருச்சு தண்ணியே ஊற்றாமல். இப்போ எப்படி வைக்கிறாங்க பார்த்தவங்களுக்கு தோணலாம், இது எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. இப்போ இந்த அஞ்சு ஆறு அடி உயர வரப்பு எடுத்திருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரப்போட அடிமட்டத்துலேருந்து ஒரு வரப்போட அடிமட்டத்துலேருந்து ஒரு மூணு நாலு அடி தள்ளி அந்த வரப்பை வெட்டியிருக்காங்க. வரப்பை வெட்டி இங்கிட்டு மண் போட்டிருக்காங்க. குழி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். இப்போ கண்டு வைக்கிறது வந்து எங்கே வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கண்டோ தென்னங்கண்டோ இந்த இடத்துல வைப்பாங்க. இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் தோண்டிட்டு தர மட்டத்துக்கு கண்டை வைப்பாங்க. கண்டை வச்சு இந்த மண் இருக்கு தர மட்டத்துக்கு கீழே வைப்பாங்க.
தரை மட்டத்துக்கு கீழே.
தர மட்டத்துக்கு கீழே வச்சுட்டு இந்த மண்ணை வந்து அணைச்சிருவாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் அணைச்சிருவாங்க. அணைச்சிட்டு வெயில் படாத மாதிரி குழிக்குள்ளே இருக்கிற மாதிரி நிழல் எப்பயுமே கிடைக்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பு செஞ்சுருவாங்க. எப்படின்னா மண் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மண்ணை அணைச்சிருவாங்க. இதை அணைச்சிருவாங்க. இப்படியே அணைச்சி கண்டு அங்கே இருக்கும், பாதுகாப்பாக அங்கே உள்ளே இருக்கும், நிழல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்துட்டு வெயில் தாக்காத அதோட வேரை. இதுதான் இந்த வடிவமைப்பு. இது வந்து புதுசாக இப்போ கண்டு வைக்கிறதுக்காக குழி தோண்டியிருக்காங்க. இது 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 வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வச்சது. வச்சு கோடையில் வந்து இந்த மண்ணை அணைச்சிட்டாங்க. மண்ணை அணைச்சி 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 வெயில் அதோட வேரை தாக்காத மாதிரியாக வச்சுட்டாங்க. அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு தண்ணியே அவங்க ஊற்றவே கிடையாது. ஒரு தண்ணி தவிர மா ஏப்ரலில் மிக கடுமையான கோடையில் ஒரு தண்ணி மட்டும் விட்டாங்க. தண்ணியோட கிடையாது. இந்த மண் அந்த அணவு அந்த வேர் அந்த அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வெயிலே படாது. அதோட இதை வந்து வெயிலே தாக்காத மாதிரி வடிவமைச்சிட்டாங்க. வெயிலே தாக்காத மாதிரி வடிவமைச்சதுனால தண்ணி இல்லாமையே இந்த தென்னங்கண்டு வளர்ந்துருச்சு. இது வந்து ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா முப்பத்தாறு மாதத்துலேருந்து நாற்பத்தெட்டு மாதம், நாலு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் அது அதுக்குள்ளே வந்துட்டு இந்த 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 தென்னை வந்து காய்ச்சி வச்சுருவோம் காய்ச்சிருவோம்.
மூணு மூணு மூணு
மூணுலேருந்து நாலு வருஷம், நாலு வருஷத்தில் வந்து காய்ச்சி வச்சா சொல்லிப்பாங்க. இதில் வந்து இப்போ ஒரு இது போன வருஷம் வச்சதில் வந்து இறந்துருச்சு ஒரு ஒரு கண்டு ஒரு தென்னை. இப்போ மறுபடியும் வைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்த அந்த தென்னையை எடுத்துகிட்டு குழி மாதிரி தோண்டிட்டு வச்சுட்டாங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னா புது தென்னையை இதில் வைப்பாங்க. இதில் வச்சு மண்ணை வந்து சுற்றி அணைச்சிருவாங்க. மண்ணை சுற்றி அணைச்சிட்டு இந்த வருஷம் இதில் எலும்பி வரும். இந்த வடிவமைப்பை நல்லா பார்த்துக்குங்க. இந்த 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 வடிவமைப்பு தான் வந்து தண்ணி இல்லாமல் கண்டை வளர்க்குறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பம். இது ஐயா ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ தான் வந்து எங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. அதை வந்து ஐயா இங்கே வந்து செஞ்சு காமிக்க பிறகு தான் நம்மளாலையும் தண்ணி இல்லாமல் வளர்த்துற முடியும்னு நம்பிக்கை வருது. உங்களுக்கும் இதை பார்க்கும்போது தோணலாம், இந்த மாதிரி குழிக்குள்ளே தென்னையோ வாழையோ கொண்டு போய் வச்சு சுற்றி மண் அணைச்சி பக்கத்தில் அந்த மண் வந்து அந்த கண்டை கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி அணைச்சி அப்படி அப்படி வச்சுட்டா நிழல் மட்டும்தான் கீழே படுற மாதிரி நம்ம வடிவமைச்சிட்டோம்னா அதுக்கு தண்ணி தேவையில்லைன்றது உங்களுக்குமே நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும், நம்மளும் செஞ்சிடலாம் அப்படின்னு. அப்போ தென்னையும் வாழையும் தண்ணியே ஊற்றாமையே நீங்கள் வந்து வளர்த்து அதை காய்க்க வச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முழு தற்சார்புக்கு தைரியமாக திரும்புவீங்க. ஒரு ஒரு அச்சமே இல்லாமல் நீங்கள் வந்து தற்சார்புக்கு வந்துட்டு திரும்புவீங்க. செஞ்சு பாருங்கள். இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு சாதனை. வேளாண் வேளாண்மையில் ஒரு புரட்சியை வந்து ஐயா இது செஞ்சுருக்க மாதிரி தான் எனக்கு இது வந்து தோணுது. இந்த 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 தார் இந்த இந்த வாழையை வந்து பதினோரு மாசத்துல வந்து தண்ணியே ஊற்றாமல் மண்ணை மட்டும் அணைச்சி கொண்டு வந்திருக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சாதனை தான். இது சாதாரண ஒரு இது கிடையாது. இது வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். நான் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இது உங்களுக்கு மகிழ்ச்சியா இப்போ அப்படின்னு கேட்டேன். ஐயா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இது இது மகிழ்ச்சி இல்லை, இந்த தொழில்நுட்பத்தை ஒரு நூறு இளைஞர்களாவது கற்றுக்கிடணும், கற்று இதை புரிஞ்சு கற்றுக்கிட்டு இதை செஞ்சுட்டாங்கன்னா க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு இது பு நல்லா ஆழமாக தெளிவாக புரிஞ்சிட்ட நம்பிக்கை எனக்கு இருக்குது. முத்துமணி அண்ணனுக்கும் இருக்குது. நாங்கள் அடுத்து நான் மடந்தையில் செய்வேன், அண்ணன் மீசையில் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலே மூணு இடத்துல இது செஞ்ச மாதிரி ஆயிரும். இது வந்து பரவணும். இது வந்து கட்டணம் கிடையாது, சொல்லித்தர்றதுக்கு கட்டணம் கிடையாது. ஐயா இலவசமாக சொல்லித்தராங்க. ஒன்றே ஒன்று ஆழமாக தெளிவாக புரிஞ்சுக்கிற ஒரு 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 ஆர்வம் இருக்கணும் இதுக்கு. அந்த ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். இது யார் வேணால் ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி ஒரு இடத்துல செஞ்சு பாருங்க. சின்ன இருபது சென்ட்டில் கூட செய்யலாம். சோழியக்குடியில் ராஜேந்திரன் ஐயா இருக்காங்க, அவர் இருபது சென்ட்டில் வச்சுருக்காரு. தென்னையும் வாழையும் வச்சுருக்காரு. உள்ளுக்குள்ளே வந்து கிளரி செடியாக போட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் வந்து கிழங்கு வைக்கலாம் அப்படிங்கிற இதுவும் அவர் செஞ்சுருக்காரு. பெ இதுக்கு பெரிய இடம் ஒரு ஏக்கர் தான் வேணும்னு இல்லை, உங்கள்கிட்ட இருக்க பத்து சென்ட்டு இருபது சென்ட்டு அதில் கூட இதை நீங்கள் செய்யலாம். வரப்பு எடுத்துருங்க. வரப்போட சரிவில் பார்த்தீங்கன்னா நடு மத்தியில் குழி எடுத்து கண்டு வச்சுருங்க. கண்டை வச்சு போச்சுட்டு மண்ணை அணைச்சிருங்க. மண்ணை அணைச்சிட்டிங்கன்னா கண்டு பாட்டுக்கு வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இது இது வந்து வேணால் இது வாங்கலாம். போகலூரில், ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பக்கத்தில் போகலூரில் இந்த கூட்டு பண்ணை இருக்குது. நீங்கள் வந்து வந்து யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இந்த இந்த இதை வந்து பார்க்கணும். இதை வந்து இப்போ ஆர்வம் இருக்கிறவங்க, இதை பார்க்கணும் விருப்பம் இருக்கிறவங்களாம் வந்து பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை கிடைக்கும். நம்பிக்கையில் நீங்கள் போயிட்டு செய்வீங்க, எப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. தொழில் மிகப்பெரிய ஒரு மிக அரிய ஒரு ஒரு வேளாண் தொழில்நுட்பத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க. நன்றி.